ஹலோ வணக்கம், நாங்கள் தான் உங்கள் Moorthi Thamarai.
உங்கள் அண்ணனே சொல்லிட்டாரா? அங்கே பார்த்தேன்னு வச்சுக்கோ, கண்ணை நோண்டிடுவேன்.
அங்கே தான் பார்த்துட்டு இருக்கு, பேசி தொலை, கீழே தள்ளி விட்டுருவ.
இதை போட தான் போகிறேன். எப்போ பாரு ஒரே டிவி இல்லைன்னா இந்த இந்த செல்லை எடுத்துக்கிறது. இப்படி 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 உங்கள் வீட்டில் இப்படி நடக்குதான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். எப்போ பார்த்தாலும் இந்த செல்லு இப்படி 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 தான் வேலை. அப்போ கடுப்பாகுமா ஆகாதா? ஒரு வீடியோ எடுக்கும்போதாவது நம்மளோட கவனம் வந்து இதில் இருக்கணும்.
பேசுறது கேட்கக்கூடாதுன்னா
பார்த்தீங்களா எப்படி சொல்கிறாருன்ட்டு. சரி, மொதல் கொஸ்டின் என்ன? மணி தனா சிஸ்டர் கல்யாணத்துக்கு போனீங்களா? ஆமாம், நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். தம்பி இன்வைட் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். மணி தனா மேரேஜுக்கு போயிருந்தோம். ரொம்பவே ஹாப்பி ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. மணி தம்பிக்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பாரபட்சமே இல்லாமல் யார் போனாலுமே சிரிச்சுக்கிட்டே ஒரு செல்ஃபினாலும் எடுப்பாங்க. அவங்களோட நல்ல குணத்துக்கு அவங்க இனிமே ரொம்ப சந்தோஷமாக நூறு வருஷம் அவங்களோட சின்ன சின்ன கனவு ஆசையெல்லாம் நிறைவேற அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
நாங்களும் நல்லபடியாக வேண்டிக்கிறோம். நீங்களும் அவங்கள வந்து வாழ்த்துங்க. யாரும் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் அவங்கள பற்றி நீங்கள் கேட்காதீங்க.
ம்
நான் அது வந்து என்னோட ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். இன்றைக்கி அவங்கள போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேரை மீட் பண்ணோம். எதிர்பார்க்காத ஒரு செலிப்ரிட்டியை மீட் பண்ணோம். நிலா நடராஜ் வந்திருந்தாங்க. எனக்கு நான் அவங்க வருவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட்டு நான் பார்ப்பேன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ரொம்பவே ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. ராஜு தம்பியும் பார்த்துருந்தேன். அம்மாவை தான் பார்க்க முடியல, அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாங்க. இருக்கும்போது நாங்கள் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட போயிட்டு வர்றதுக்குள்ளே அம்மா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அம்மாவை பார்க்க முடியல. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறோம். நீங்கள் என்ன கிஃப்ட் கொடுத்தீங்கன்னு கேட்டீங்க. நாங்கள் வந்து மணிதனாக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான் கிஃப்ட் பண்ணி கொடுத்தோம். எனக்கு என்ன கொடுக்குறதுனே மொதல் ஒரு ஐடியாவே இல்லை. அப்புறம் அண்ணன்ட்ட கேட்டேன், நானும் யோசித்தேன். அவங்களோட ஃபோட்டோ செலக்ட் பண்ணதே இவங்க தான். அவங்க குலதெய்வ கோயிலில் வந்து பத்திரிக்கை வச்சு வேணும்னு அந்த ஃபோட்டோ வந்து இருந்துச்சு.
போயிட்டு
கண் அங்கே போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கண்ணை நோண்டிடுவேன். கடவுள் பாருங்க மக்களே, இதை நான் ஹைலைட்டில் தூக்கி போடுறேன். எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுக்கும்போது கண்ணு அந்த டிவி இதுக்கு தான் நான் போடுறதே இல்லை. கடுப்பாக வருது எனக்கு.
இவ்வளோ மூஞ்ச எவ்வளோ நேரம் பார்க்க
ஏன் முடிஞ்ச யார் பார்க்க சொன்னா ஃப்ரேமை பாருங்க, அங்கே பாருங்க, ஆளு மண்டையும் பாரு.
பேசு, எங்கே தொலை பேசு, பேசி தொலை போவான்னு கத்தாத.
பெரிய அண்ணன் நல்லவர், அண்ணன் நல்லவர் பாருங்க எப்படி திட்டுறாரு பாருங்க. அதாவது இவர் திட்டுறது வந்து ஹைலைட்டாக வரணுமா, எப்பவுமே அப்படிதான் நினைப்பாரு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா படம் ஓட்டுவான்.
பார்த்தீங்களா, என்னை திட்டலன்னா உறக்கமே வராது டெய்லி இவருக்கு. எல்லாரும் சொல்றீங்க பர்ஃபெக்ட் கப்புள்னு. இவர் வீட்டில் பண்ற அநியாயம் என்கிட்டையும் என் தங்கச்சிட்டையும் கேளுங்க. ஐயையோ பெரிய அநியாயம் இவர் பண்ற அநியாயம். சரி, நம்ம நம்ம கொஸ்டினுக்கு வருவோம்.
அறுத்துருதா
நான் கழுத்த இருக்கணும் பார்த்தீங்களா. அதனால அவங்க ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து இவர் செலக்ட் பண்ணாரு. எனக்கும் அந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து ஒரு மெமரிஸ்க்காக திடீர்னு சடனாக பிளான் பண்ணி ஃபோட்டோ ஃப்ரேமே கிஃப்டாக கொடுத்துட்டோம். அவங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்த கொஸ்டின், எதுக்குக்கா அண்ணனை ப்ராங்க் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? ப்ராங்க் வீடியோ நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல.
பதில் நீங்கள் தான் சொல்லணும். என்ன ப்ராங்க் பண்ண அண்ணனை? அவர் தான் என்னை வந்து ப்ராங்க் பண்ணுறாரு.
நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வரேன், பிராங்க் ஆயிரும் அவளுக்கு.
பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ கொழுப்பு இருந்தால் மனசில் அந்த ஆசை இருக்குது தெரியுதா? அந்த ஆசை இருக்க போய் தான் அந்த வார்த்தை வருது. வீடியோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அண்ணன் என்ன வராருன்னு பார்ப்போம், சரிங்களா? ஆ ப்ராங்க் வீடியோ நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக போடுறேன். அக்கா பிரியாணி சேலஞ்ச் என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கீழே இன்பாக்ஸ்ல இருந்து மெசேஜ் பண்ணுங்க.
நேத்தனை பிரியாணி போட்டால் திங்கண்டி தானே போகும்.
ஆமாம், சிக்கன் பிரியாணி போட்டோம். அன் நாங்கள் போட்டு ரெண்டு மணிக்கே சாப்பிட்டாச்சு. இவர் எத்தனை மணிக்கு வந்தாருன்னு கேளுங்க. மூன்றரைக்கு வராரு மகாராஜா, எங்கேயோ போய் சுற்றிட்டு. அப்புறம் எப்படிங்க நான் பிரியாணி சேலஞ்ச் போட முடியும்? அடுத்த வாரம் கண்டிப்பாக போடுறேன். அப்புறம் வந்து அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு என்னன்னு கேட்டிருக்கீங்க. கேட்டிருக்காங்க, அக் மாமா அக்கா செஞ்ச சாப்பாடுலாம் உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்குறாங்க.
அக்காங்க அப்படியா?
தெளிவாக கொஸ்டினை புரிஞ்சுட்டு பேசணும்.
பிடிச்சதா தக்காளி சாதம்
தக்காளி சாதம். சரி, வேற எதுவுமே பிடிக்காதா?
நல்லா பண்ணுவாள். எலுமிச்சை சாதம் நல்லா பண்ணுவாள்.
சரி, தக்காளி சாதம் எலுமிச்சை சாதம் நான் நல்லா பண்ணுவேன். நீங்கள் வந்து வெளியூர் ட்ரிப்பே போனது இல்லையா? இல்லை போக இஷ்டப்பட மாட்டேங்கிறீங்களா? எதனால் நீங்கள் வந்து வீட்டிலே இருக்கிறீங்க? இது வந்து என்ன சொல்லணும்னா, நாங்கள் இப்போ தான் இடையில கொடைக்கானல் போயிட்டு வந்தோம். ஹனிமூனுன்னு சொல்லி நாங்கள் எங்கேயுமே போகலை. ஏன்னா இவங்க அக்கா ஊருக்கே நாங்கள், ஆமாம் பட்ஜெட் ப்ராப்ளம் தான் மெயினு.
பட்ஜெட்டு ப்ராப்ளம்.
இவங்க அக்கா வீட்டுக்கே ஃபஸ்ட்டு விருந்து கூப்பிட்டுருந்தாங்க திருச்சி. அங்கே நாங்கள் போயிட்டு விருந்துக்கு போயிட்டு அங்கே நம்ம வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்தோம்ல, தஞ்சாவூர் பெரிய கோயில், அப்புறம் ராஜராஜ சோழன் அந்த கல்வெட்டு, அது எல்லாமே பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
கல்லணை.
கல்லணை, ஆமாம் திருச்சி கல்லணை. அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒரு கோயில் போனோம், எனக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. எல்லாமே அதாவது எனக்கு பிடிச்சது இன்னொன்று ஒரு சின்ன கோயில் அன்னி போகிற இல்லைன்னு நிப்பாட்டினாங்க, அந்த கோயில் பார்த்தோம்.
இது ரெண்டு கோயில் தானே போனோம்.
நான் அது ஃபோட்டோ உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், கீழே இருந்ததுக்கு கீழே நான் ஆட் பண்ணுறேன். நாங்கள் போன கல்லணை எல்லாமே ஃபோட்டோ எடுத்திருக்கோம், அதை ஆட் பண்ணுறேன். அப்புறம் என்ன கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னா, எதுக்குக்கா நீங்கள் யார்ட்டையுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து ஷையாகவே இருக்கீங்க, எதுக்கு அந்த மாதிரி கோவமாக ஒரு வீடியோவை பேசி போடுறீங்க அப்படின்னா, கோவமாலாம் பேசி போடலை, நடக்கிற உண்மையை தான் நான் வந்து அன்றைக்கி சடனாக பேசி போட்டேன். இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தேவைக்கு யூஸ் பண்ணுறாங்களா, அதை வந்து எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம். அதனால தான் நான் அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எதுக்குக்கா கவலைப்படுறீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இன்னொரு கொஸ்டின், நீங்கள் பேபிக்கு பிளான் பண்ணவே இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பிளான் பண்ணாமலாம் இல்லை, ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நல்ல விஷயம் சொல்லுவோம், அவ்வளோதான். அப்புறம் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர்கிட்ட கேட்டிருந்தீங்க, அண்ணா ஏன் ரெகுலராக வீடியோவுக்கு வரவே மாட்டேங்கிறாரு, இதுக்கு நீங்கள் பதில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்.
வாய்ப்பு கிடையாது.
திடீர்னு போடுறீங்க, திடீர்னு போட மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க? அது வந்து இவங்க பார்க்குற ஒர்க்கு அப்படி, இவங்க பார்க்குற வேலை வந்து அப்படிப்பட்ட வேலை. இந்த இன்றைக்கே பாருங்கள், இழுத்து பிடிச்சி உட்கார வச்சுருக்கேன். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே என்னென்ன சண்டை வருது தெரியுமா? அது ஒரு நான் வீடியோவாகவே எடுத்து போடுறேங்க. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அத்தனை பேச்சு பேச வேண்டியிருக்கு, அவ்வளோ திருப்பு கெஞ்ச வேண்டியிருக்கு. காலில் விழுந்து பாருங்க, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ வருத்தப்படுறாருங்க. ஆனால் வேலை பார்க்க சொன்னாங்க, மாங்க மாங்க நல்லா சூப்பராக வேலை பார்ப்பார். இவர் மாதிரி வேலை பார்க்க முடியாது. ஆனால் வீடியோ வந்து இப்படி வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கும்.
வேலைன்னா தெளிவாக சொல்லு என்ன வேலைன்னு.
செட்டு தொழில்.
ஆ, அப்புறம் வேலைன்னா சும்மா படுத்துங்கிற வேலைன்னு நினச்சிக்கூடாது.
ம் செட்டு தொழில் கிடையாது கிடையாது, செட்டு தொழில். இவங்க வந்து சவுண்ட் சர்வீஸ் வச்சுருக்காங்க, சொந்தமாகவே வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்குள்ளே ஐயோ அப்பா அப்பான்ட்டு ஆயிரும். ஏன்னா ஃபுல் வேலையும் அங்கே தான் இருக்கும், கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்கணும். திடீர்னு ஆர்டர் வந்துச்சுன்னா ஆ கான்சன்ட்ரேஷன்
கால்சு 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 என்ன சொன்ன? ஆ, தெளிவாக சொல்லு. இங்கிலீஷ் தெரிலல, தமிழில் சொல்லிட வேண்டியதானே.
கான்சன்ட்ரேஷன் அதாவது அதில் ஃபுல்லாக கவனம் இருக்கணும், முழு கவனமும் அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் வந்து வீடியோ அந்த தொழில்னு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஸோ என்னைய கூட மறந்துடுவார். அந்த ரெண்டு நாள் வந்து மறந்துடுவார் உண்மையில.
நிம்மதியாக இருப்பேன்.
கோமதி அக்கா யாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க.
ம்
நீங்கள் ரீசெண்டாக மாமியார் மருமகள் கண்டென்ட் போட்டிருந்தீங்க. கோமதி அக்கா யாரு, அவங்க ஏன் இந்த வீடியோவில் வர்றாங்க, அவங்களுக்கு சொந்தக்காரங்களா இல்லை அவங்க அக்காவா, யாரு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க.
ம்
சத்யால வந்து அண்ணன் முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, சத்யா ஷோரூமில். அந்த ஷோரூமில் இவங்க கூட வேலை பார்த்த அக்கா ரொம்ப வருஷம் கழிச்சு எங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் மீட் பண்ணாங்க.
அக்கா மீட் பண்ணோம்.
சரிங்களா? ரொம்ப நல்ல டைப்பு, நல்ல குணம். அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்குது, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்க வந்து தென்றல் ஷாப்புன்னு வந்து ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. நான் வந்து இடையில க நான் வந்து அரிசி சேல் பண்ணுறேன், தேன் சேல் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கடையில இருந்து வீடியோ போடலாம். அது அவங்க கடை தான், எங்கள் கடை கிடையாது. அதையுமே கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் கடை ஓப்பன் பண்ணிட்டீங்களா, சொல்லவே இல்லை அப்படின்னு. கடைலாம் நாங்கள் ஓப்பன் பண்ணலை, அவங்க கடையில் நான் ஷேர் எடுத்து சேல்ஸ் பண்ணி அந்த மாதிரி நான் வந்து ஆ கருப்பு கவுனி அரிசி, தெனை அரிசி, வரகரிசி, அந்த மாதிரி, அதாவது நம்ம இயற்கையான பொருட்கள், ம் பாதாம், பிஸ்தா, தேன், கருப்பட்டி எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு.
இந்த மாப்பிள்ளை பொண்ணு அரிசி, தெனை தெனை அரிசி, ஆ கே கேழ்வரகு, அந்த மாதிரி இயற்கையான பொருள். அடுத்த ஜென்ரேஷனில் இதுதான் முதன்மையாக வரும். சர்க்கரை நோய் குணப்படுத்துறது, கல்லீரல் குணப்படுத்துறது, இதய நோய் குணப்படுத்துறது எல்லாமே அடுத்தடுத்து இதுதான் கான்செப்ட்.
ம் ம் ம்
முன்னாடி வந்து நிற்கிறது இந்த அரிசிகள் சாப்பிட்றது தான்.
ம்
அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கங்க.
ஆமாம்.
பழைய காலங்களில் நம்ம உடம்பு வலு கொடுக்கணும் அப்படின்னா அந்த அரிசி தான்.
ம் ஆமாம். அதனால வந்து அவங்க வந்து அந்த கடையை வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா வச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு இருக்காங்க. அவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வீடியோ போடுறாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு. அவங்க பேஜை நான் வந்து உங்களுக்கு கீழே டேக் பண்றேன். இன்ஸ்டாகிராம்ல தென்றல் ஃப்ரம் தூத்துக்குடின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்க நிறைய பேர், மூணு பேர் கேட்டிருந்தாங்க, யார் கோமதி அக்கா, மாமியார் மருமக கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் அவங்க கூட சேர்ந்து வீடியோ நிறைய வரும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக வரும். பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எதுக்கு தான் பண்ணுறீங்க? நான் நேற்று பார்த்தேன் முப்பத்தொம் முப்பத்தொம்போது புள்ளி எட்டுக்கே ஒம்போதுக்கே இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா முப்பத்தொம்போது புள்ளி மூணுக்கே இருந்துச்சு காலையில். இப்போ பார்த்தா முப்பத்தெட்டு புள்ளி எட்டுக்கே ஆகுது. என்னதான் நடக்குது இன்ஸ்டாகிராம்லன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப பயமா இருக்கு. திடீர் திடீர் ஃபாலோவர்ஸ் அப்படி கொஞ்சம் ஐம்பது கேல இருந்து சர சர சர.
நீ இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் குறைஞ்சிருவாங்க.
அப்படிலாம் கிடையாது.
அப்படியா?
ஆமா, இவர் வாய் இருக்கு தெரியுமா, வாயில குத்துனா சரியா வரும்.